கடந்த மாதம் 21ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மாபெரும் மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூறிய கருத்து இலங்கை அதே போல் இந்தியா போன்ற நாடுகளில் சர்ச்சையாகவும் அதே போல் ஒரு பேசு பொருளாகவும் காணப்பட்டது. அதில் அவர் கூறிய கருத்தாவது, மோடிஜி அவர்களே, கச்சத்தீவை வந்து இலங்கையிலிருந்து மீட்டு எங்களுக்கு தாங்க என்ற வகையில் வந்து விஜய் அவர்கள் கூறியிருப்பார். இதற்கு இடையில் வந்து நேற்றைய நாளையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்த அவர் திடீர் பயணமாக வந்து கச்சத்தீவுக்கும் சென்றிருந்தார். அப்போ கச்சத்தீவை பார்வையிட்ட ஜனாதிபதி அவர் கூறிய கருத்தாவது, கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது, எந்த ஒரு காரணத்துக்காக வேண்டியும் நாங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்ற வகையில் வந்து அவருடைய கருத்து வந்து கூறியிருந்தார். அந்த வகையில் கச்சத்தீவினுடைய அல்லது கச்சத்தீவை உரிமை கோருகின்றவர்களாக வந்து இலங்கையும் அதே போல் இந்திய அரசும் வந்து உரிமை கோருகின்றாங்க. அப்போ இதில் கச்சத்தீவு யாருக்கு சொந்தமானது, இலங்கைக்கு சொந்தமானதா அல்லது இந்தியாவுக்கு சொந்தமானதான்னு போட்டு தொடர்ச்சியான வகையில் பார்ப்போம். வீடியோ முழுமையாக பார்க்கவும். இந்த கச்சத்தீவானது இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திற்கும் அதே போல் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டிற்கும் இடையில உள்ள ஒன்றாக வந்து இந்த கச்சத்தீவு ஒரு தீவு, ஒரு சிறிய தீவு ஒன்று காணப்படுது. இதனுடைய மொத்த பரப்பளவு வந்து 285 ஏக்கர் பரப்பளவும் அதே போல் 1.15 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடையதாக இந்த கச்சத்தீவு காணப்படுது. அப்போ இந்த கச்சத்தீவு என்ற ஒரு விடயமானது இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, 1970ஆம் ஆண்டிலிருந்து ஒரு பேசு பொருளாகவும் அதே போல் இந்திய இலங்கை மீனவர்களுக்கு இடையில் ஒரு முரண்பாடை ஏற்படுத்துகிற ஒன்றாகத்தான் இந்த கச்சத்தீவு ஒன்று காணப்படுது. அந்த வகையில் இந்த கச்சத்தீவு சம்பந்தமான வகையில் ஒப்பந்தம் ஒன்று 1974ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் இந்தியாவினுடைய பிரதமர் வந்து அந்த கால 1974ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய பிரதமர் வந்து இந்திரா காந்திக்கும் அதே போல் இலங்கையினுடைய பிரதமர் வந்து ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவுக்கும் இடையில வந்து இந்த ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்படுது. 1974ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்த கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானதாக காணப்படுது. அதன் பிறகுதான் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாகத்தான் இந்திய அரசானது இலங்கைக்கு வந்து கச்சத்தீவை வந்து தாரை வார்த்து கொடுக்காங்க. அதாவது என்ன செய்றாங்கன்னு பார்த்தா முழுமையாக வந்து ஒப்படைக்காங்க. அப்போ அதன் பிறகு இலங்கை அரசுக்கு சொந்தமான ஒரு தீவாக வந்து கச்சத்தீவு காணப்படுது. இந்தியாவிலிருந்து இலங்கை அந்த கச்சத்தீவை பெற்றுக்கொண்டாலும் 1974ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அந்த இடம்பெற்ற ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்ட விடயம் என்னென்னு பார்த்தா, இந்திய மீனவர்கள் வந்து கச்சத்தீவுக்கு வரலாம். அதே போல் அவர்கள் வந்து தங்குவதற்கான வாய்ப்பும் காணப்படுது. அதே போல் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் வந்து மீன்பிடி நடவடிக்கையை வந்து மேற்கொள்ளலாம் என்ற வகையில் வந்து இந்த ஒப்பந்தமானது இடம்பெற்றது. அதே போல் கச்சத்தீவில் வந்து அந்தோனியார், புனித அந்தோனியார் ஆலயம் ஒன்றும் காணப்படுது. அப்போ அந்த ஆலயத்துக்கும் இந்தியாவினுடைய மக்கள் வந்து வரலாம் என்ற வகையில் வந்து குறிப்பிடப்படுது. அப்போ மீனவர்களும் அதே போல் மக்களும் வந்து இந்த கச்சத்தீவை வந்து பயன்படுத்தினாங்க. இலங்கையர்களும் அதே போல் இந்தியர்களும் வந்து அதை பயன்படுத்தினாங்க. இப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையில வந்து முரண்பாடு ஒன்று ஏற்படுது. 1974ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் மேற்கொண்டதுக்கு பிறகு ஒரு முரண்பாடுகள் ஏற்படுது. அப்போ இந்த முரண்பாடை வந்து தீர்த்து வைக்கணும், இதற்கான ஒரு சரியான முடிவை வந்து எடுக்கணுன்றதுக்காக வேண்டி 1976ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்படுது. 1976ஆம் ஆண்டு மெரிடைம் பவுண்டரி அக்ரிமெண்ட் என்ற இந்த ஒப்பந்தமானது ஏற்படுவதற்கான காரணம், மிக முக்கியமான காரணம், நான் முன்னர் கூறிய மாதிரி 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவை இலங்கைக்கு ஒப்படைத்த பின்னர் இரு நாடுகளுக்கும் கடல் எல்லை தொடர்பான வகையில் ஒரு தெளிவான வகையில் வரையறை குறிப்பிடப்படவில்லை. அப்போ 1974ஆம் ஆண்டு என்ன செய்கிறாங்க, இந்தியாவினுடைய கச்சத்தீவை வந்து, இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு வந்து என்ன கொடுக்காங்க. கொடுத்தாலும் ஒழுங்கான வகையில் கடல் எல்லை, இந்தியாவினுடைய கடல் எல்லை எவ்வளவு தூரம், அதே போல் இலங்கையினுடைய கடல் எல்லை பரப்பு, இப்படியான வகையில் வந்து ஒழுங்கான வகையில் கடல் எல்லை சம்பந்தமான வகையில் ஒரு வரையறுக்கப்பட்டால் வரையறை ஒன்று கொடுக்கப்படலை. இதால் என்ன செய்கிறாங்க, இந்தியாவினுடைய மீனவர்களும் அதே போல் இலங்கையினுடைய மீனவர்களும் அவரவர்களுடைய அல்லது மற்றவர்களுடைய கடல் எல்லைக்கு போய் மீன்பிடி நடவடிக்கையை மேற்கொள்கிறாங்க. அதன் காரணமாக வந்து இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையில வந்து ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்படுது. அப்போ இதன் காரணமாகத்தான் இந்த ஒப்பந்தமானது 1976ஆம் ஆண்டு நடைபெறுது. ஏதாவது ஒரு கட்டத்தில் இதை வந்து இந்த இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இருக்கின்ற அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கணும் என்றுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய மிக முக்கியமான காரணமாக இருக்கு. அப்போ இந்த ஒப்பந்தத்தினுடைய 1976ஆம் ஆண்டு நடைபெற்ற மெரிடைம் பவுண்டரி ஒப்பந்தத்தினுடைய விளைவாக வந்து கச்சத்தீவை அண்டிய கடல் பிரதேசத்தினுடைய உரிமையானது இந்தியாவிலிருந்து முற்றுமுழுதாக எடுக்கப்படுது. அதாவது கச்சத்தீவுக்கு அருகாமையில் இந்திய மீனவர்கள் வருவதற்காக இதற்கு முன்னர் இருந்த அந்த உரிமையானது இங்கே வந்து பறிக்கப்படுது. அப்போ 1974ஆம் ஆண்டில் வந்து கச்சத்தீவு பிரதேசத்தில் அல்லது கச்சத்தீவை சூழ உள்ள பிரதேசத்தில் இந்திய மீனவர்கள் வந்து மீன்பிடி நடவடிக்கைகளும் மேற்கொள்ளலாம். ஆனால் 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்படுகின்ற இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக வந்து கச்சத்தீவை சூழ உள்ள பிரதேசத்தில் வந்து இந்திய மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான அந்த உரிமை வந்து நீக்கப்படுது. 1976ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தை மீறி சில வேளைகளில் வந்து இந்திய மீனவர்கள் வந்து இலங்கையினுடைய எல்லை பரப்புக்குள்ளே வந்து வராங்க. இந்த நேரத்தில் இலங்கையினுடைய கடற்படை அவர்களை வந்து கைது செய்கின்ற நடவடிக்கை அப்பப்போ வந்து நடைபெறுது. அதன் பிறகு இந்தியாவில் வந்து பாரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறும். இப்படியாவது இந்திய மீனவர்களை வந்து எங்களுடைய மீனவர்களை வந்து விடுவித்து தாங்கண்டு அரசாங்கத்தை வந்து கோரிக்கை விடுப்பாங்க. அதன் பிறகு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் வந்து இந்தியாவினுடைய மீனவர்கள் வந்து இலங்கை அரசாங்கத்தால் விடுதலை செய்யப்படுவார்கள். இது காலாகாலமாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக காணப்படுது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட அல்லது இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவை மீண்டும் இந்தியாவுக்கு பெற்றுத்தாங்க என்ற வகையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கூறிய கருத்து எந்த அளவுக்கு நியாயமானது என்ற வகையில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும். ஓகே.